Welcome to my channel.
Hi friends, today Sunday special எங்கள் வீட்டில் பூரி, உருளைக்கிழங்கு குருமா, வடை. இப்போ பூரி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பூரிக்கு தேவையான உப்பு, மாவு, தண்ணி தேவையான அளவு ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கிறணும். நல்லா பிசைஞ்சுக்கணும். தண்ணி பார்த்து அளவாக போட்டுக்கணும், இல்லாட்டி கொல கொலன்னு வந்துடும் மாவு. அந்த பதத்துக்கு நம்ம என்ன செஞ்சிடணும், பிணைஞ்சிக்கிட்டே இருக்கணும். பிணையும் போது நல்லா சாஃப்டாக வரும். இப்படி சாஃப்டாக வந்தோடனே ஒரு பதினஞ்சு நிமிஷம் அல்லது இருபது நிமிஷம் நம்ம என்ன செஞ்சிடணும், மூடி போட்டு மூடி வச்சுட்டு தேய்க்க ஸ்டார்ட் பண்ணிடணும். நம்ம அப்படி வச்சு தேய்ச்சி தேய்ச்சோன்னா நல்லா சாஃப்டாக வரும். இப்போ உங்களுக்கு சேஃபாக வேணும்னு சொன்னால் டிஃபன் பாக்ஸ் மூடி வச்சு பாக்ஸ் மூடி வச்சு அப்படியே ஷேஃபாக ரவுண்டாக அதிலே அச்சு விழுகும். விழுகும்போது நம்ம என்ன செய்யலாம், கத்தி மாதிரி வச்சு அந்த ரவுண்ட் ஷேஃப்க்கு நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி கட் பண்ணி வைக்கும்போது அழகாக இருக்கும். பூரி அப்படி எலும்பி வரும்போது நல்லா ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். இப்போ தேய்ச்சி வச்ச பூரியை நம்ம எண்ணெயில் போட்டு பூரி பூரி செய்யலாம். கா எண்ணெய் காஞ்சிருச்சா என்னென்னு பார்க்குறதுக்கு நம்ம என்ன செய்வோம், கொஞ்சோண்டு மாவு எடுத்து போட்டால் நெய் எலும்பி வந்துருச்சுன்னா காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். பூரி ஒன்று ஒன்றா நம்ம போட்டு எடுக்கலாம். பார்த்தீங்களா பூரி எவ்வளோ அழகாக எலும்பி வருது. நல்லா காய வச்சுட்டு போட்டால் தான் நல்லா அப்படி எலும்பி வரும். இல்லாட்டி எண்ணெயும் பூரியும் ஒட்டின மாதிரி வரும். அதனால் நீங்கள் நல்லா காய வச்சுட்டே போடுங்க. காய வச்சுட்டே போடும்போது உங்களுக்கு எண்ணெய் அவ்வளோவா ஒட்டாது. ஒருத்தவங்களுக்கு வந்து இப்படி கருகுனா பிடிக்கும், ஒரு சிலருக்கு கொஞ்சம் ஒயிட்டாகவே ஒயிட்டிஷாகவே எடுப்பாங்க. எங்களுக்கு வந்து இந்த மாதிரி ப்ரௌனிஷாக வரும்போது தான் பிடிக்கும். அதனால் நாங்கள் இந்த மாதிரி டைமிங்கில் எடுத்துக்கிறோம். அடுத்து நம்ம பார்க்கும்போது பூரிக்கு குருமா செய்கிறது எப்படின்னு, பெரிய வெங்காயம் கட் பண்ணிக்கணும் ஸ்லைஸாக. ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு தக்காளி அந்த மேலே உள்ள இதை எடுத்துடணும். எடுத்துட்டு ஸ்லைஸ் பண்ணி அதையும் கட் கட் பண்ணி கட் பண்ணி வைக்கணும். கட் பண்ணிவிட்டு கட் பண்ணி அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணி அதில் வைக்கணும் தட்டில். ஒரே ஒரு பச்சை மிளகா தான் எடுத்திருக்கேன், காரம் எங்களுக்கு போதுன்னு சொல்லிவிட்டு. நெக்ஸ்ட்டு அந்த உருளைக்கிழங்கு அவிச்சு வச்சுருக்கோம்ல, அதை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணணும். உங்களுக்கு அப்படி மசிச்சு ஒரு சிலர் வந்து சாப்பிட பிடிக்கும், ஒரு சிலருக்கு கட் பண்ணி சாப்பிட பிடிக்கும். நான் கட் பண்ணிவிட்டு மசிச்சிருவேன் அந்த கிழங்க.
கொஞ்சம் கொத்தமல்லியும் கட் பண்ணி வச்சுக்கிறேன். கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாமே ஒரு தட்டில் வச்சுட்டு ஒரு குக்கரை க அடுப்பில் வச்சுட்டு எண்ணெயை கொஞ்சம் க ஊற்றி காய வைக்கிறேன். காய வச்சுட்டு கொஞ்சமாக சோம்பு போடுறேன். சோம்புக்கு நல்லா பொரிய விட்டும். பொரிஞ்சதும் கொஞ்சமாக வெங்காயம் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை போடுறேன். கருவேப்பிலை சேர்த்து போடுறேன். வதக்கும்போது கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு வதக்குங்க. வெங்காயம் கருவேப்பிலை போட்டு வெங்காயம் நல்லா ரொம்பையும் ப்ரௌனிஷாக இல்லாமல் ஓரளவு வதங்கின மாதிரி ஸ்டேஜ் வர வரையும் நம்ம வதக்கணும். வதங்கினோன்னா ஒரு பச்சை மிளகா அரைச்சி அதையும் தூக்கி போட்டாச்சு. பச்சை மிளகாவும் போட்டு அப்படியே போட்டு வதங்கணும். நல்லா வதக்க விடணும். நல்லா வதங்கி முடிச்ச பிற்பாடு நான் கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு வந்து எனக்கு மசிச்சு போட்டால் தான் அந்த குருமாவோட டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே தக்காளியும் ஆட் பண்ணணும். தக்காளியையும் வெங்காயம் வதங்குறதுக்கு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கும்போது கொஞ்சம் கல் உப்பு ஆட் பண்ணணும். ரொம்ப போட்டுறக்கூடாது, கொஞ்சமாக போட்டு நல்லா வதக்கிட்டே இருக்கணும். மூடி போட்டு வதக்குனா கொஞ்சம் நல்லா இதாகும். கிழங்கு நான் கட் பண்ணி வச்ச கிழங்கோட மசிச்சு போட்டால் நல்லாயிருக்கும்னு பார்த்தேன். நல்லா மசிச்சிட்டேன் ஒரே இதை கிழங்க. வதக்கிட்டே இருந்துட்டு நெக்ஸ்ட்டு உருளைக்கிழங்கு போடுறேன். மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு அதில் ஆட் பண்ணிவிட்டு அதையும் ஒரு கிண்டு கிண்டிடுவேன். கிண்டிட்டு அதுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணணும். ரொம்ப போடக்கூடாது, அளவாக தான் போடணும். இல்லாட்டி அது ஒரு மாதிரி ஒரு மஞ்சத்தூள் வாசமாக இருக்கும். அடுத்து பெருங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். இது எல்லாமே போட்டு முடிச்சுட்டு ஒரு கிண்டு கிண்டிடணும். நல்லா கிண்டிட்டு கொஞ்சம் மாவு கலக்கி வச்சுருந்தேன், கடலை மாவு, அந்த தண்ணியும் கொஞ்சம் இதில் அப்படியே சேர்க்கணும். சேர்த்துட்டு அதையும் ஒரு கிண்டு கிண்டிடணும். கிண்டிட்டு கெட்டியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு குருமா ரெடி. இப்போ medhu vadai எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். உளுந்து ஊற வச்சுட்டேன். ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி உளுந்து ஊற வச்சுட்டு இப்போ மிக்சியில் போட்டு அரைக்கிறேன். அரைச்சிட்டு ஒரு கிண்ணத்தில் வந்து அதை எடுத்து வச்சுக்கிறேன். எடுத்து வச்சுட்டு எடுத்து வச்ச சின்ன வெங்காயம் பொடுசாக கட் பண்ணிக்கிட்டு ஒரு பச்சை மிளகா அதை கழுவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி அப்படியே ஒன்றா போட்டுறேன். கட் பண்ணதை அப்படியே அந்த மாவோடு ஆட் பண்ணிடுறேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் போடுறேன். கருவேப்பிலை போட்டு கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் வந்து ஆட் பண்ணுறேன். உப்பு தேவையான அளவு போட்டு கொஞ்சம் அரிசி மாவு தண்ணியாக இருந்தனால கொஞ்சம் அரிசி மாவு ஆட் பண்ணேன். இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசையணும். பிசைஞ்சாதான் நமக்கு சாஃப்ட்னஸாக வரும் அந்த மெதுவடை. நல்லா பிசைஞ்சிக்கிட்டே இருப்பேன். பிசைஞ்சிட்டு தண்ணி கொஞ்சோண்டு கையில் வச்சுக்கணும். வச்சுட்டு தொட்டு தொட்டு நம்ம மெதுவடை போட ஸ்டார்ட் பண்ணணும். சிம்மில் வச்சுட்டே போடுங்க, எண்ணெய் கிண்ண தெறிக்காமல் இருக்கா. சிம்மில் வச்சிங்கன்னா நல்லா இருக்கும். இப்போ மெதுவடை அந்த தண்ணி தொட்டு தொட்டு போடும்போது கையில் நமக்கு ஒட்டவும் செய்யாது, நல்லாவும் மெதுவாக உருட்டுறதுக்கு ஈஸியாக வரும். இப்போ நான் மெதுவடை போட்டிருக்கேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா?
பூரி உருளைக்கிழங்கு குருமா medhu vadai நல்லா வந்திருக்கு பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள்.